ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் முதல் பருவம். ஃபஸ்ட்டு பாடம் பார்த்திங்கன்னா எண்ணியல் பயிற்சி ஒன்று புள்ளி ரெண்டில் நாலாவது கொஷினுக்கு ஆன்சர் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பாருங்கள், நாலாவது கொஷின் என்ன கேட்டுக்கிறாங்க? கபிலன் தன்னிடம் பத்து பென்சில்களை வைத்திருந்தால் அதில் ரெண்டு பென்சில்களை செந்திலுக்கும் மூணை கார்த்திக்கும் கொடுத்து விட்டார். மறுநாள் அவருடைய தந்தை மீண்டும் ஆறு பென்சில்கள் தருகிறார். மொத்த பென்சில்களிலிருந்து எட்டு பென்சில்களை அவருடைய தந்தைக்கும் கொடுத்தால் அவரிடம் மீதமுள்ள பென்சில்களின் எண்ணிக்கை யாதுன்னு கேட்குறாங்க. அப்போ நம்ம ஃபஸ்ட்டு இது கொஷினில் கொடுத்துக்கிறதுக்கு புரியணும், அதுக்கப்புறம் தான் ஆன்சர் கண்டுபிடிக்கணும். ஃபஸ்ட்டு மொத்த பென்சில்கள் பத்து, அது எழுதுங்க. அப்போது கபிலனிடம் இருந்த பென்சில்கள் பென்சில்கள்னால் பத்து. அப்போ பத்துனா அது கூட்டல் பத்துன்னு வரும், அதனால நம்ம பத்துன்னு எழுதி. அதுக்கப்புறம் ரெண்டு பென்சில் வந்து செந்திலுக்கு கொடுக்குறான். அப்போது செந்திலுக்கு கொடுத்த செந்திலுக்கு கொடுத்த பென்சில்கள் பென்சில்கள் பார்த்திங்கன்னா ரெண்டு பென்சில் கொடுக்குறாங்க, அதனால கழித்தல் ரெண்டு. அதுக்கப்புறம் கார்த்திக்குக்கு மூணு கொடுக்குறாங்க. அப்போது கார்த்தி கார்த்திக்கு கொடுத்தவை கொடுத்தவை பார்த்திங்கன்னா மூணு. அப்போது இதுவும் கழித்தல் மூணுன்னு வரும், ஏன்னா கொடுக்குறான் அதனால. அதுக்கப்புறம் தந்தை வந்து ஆறு பென்சில் அவனுக்கு கொடுக்குறாங்க, அப்போது அவனுக்கு தானே கொடுக்குறாங்க, அப்போது கூட்டலில் வரும். அப்போது தந்தை கபிலனுக்கு கொடுத்தது தது ஆறு கொடுக்குறாங்க, அதனால அது கூட்டலில் வரும். அதுக்கப்புறம் தங்கைக்கு பாருங்கள், மறுபடியும் மொத்த பென்சில்களையும் எட்டு பென்சில் வந்து தங்கைக்கு கொடுக்குறான். தங்கைக்கு கொடுக்குறான்னா எட்டு வந்து கழித்தலில் வரும். அப்போது அவர் தங்கைக்கு தங்கைக்கு கொடுத்தது தது பார்த்திங்கன்னா எட்டு. அப்போ கழித்தல் எட்டுன்னு வரும், ஏன்னா கொடுக்குறான். அப்போது இது எல்லாமே நம்ம சிம்பிளிஃபிகேஷன் பண்ணோம். அப்போது மீதம் உள்ள பென்சில்கள் நமக்கு கிடச்சிடும். அப்போது மீதம் உள்ள பென்சில்கள் is equal to பார்த்திங்கன்னா இது என்னது, கூட்டல் பத்துன்னா அது அப்படியே இருக்கட்டும், கூட்டல் கழித்தல் ரெண்டு, மறுபடியும் கூட்டல் கழித்தல் மூணு, கூட்டல் ஆறு, மறுபடியும் கூட்டல் கழித்தல் எட்டு. அப்போது இது பார்த்திங்கன்னா இது எப்படி பண்ணலான்னா இது பாருங்கள், பத்து கூட்டல் கழித்தல்னா கழித்தல் ரெண்டு, மறுபடியும் கூட்டல் கழித்தல்னா கழித்தல் மூணு, மறுபடியும் இது கூட்டல் ஆறு, இது இங்கே கூட்டல், இது கழித்தல்னா கழித்தல் எட்டுன்னு வரும். அப்போ பாருங்கள், பத்தில் ரெண்டு போச்சுன்னா எட்டு, கழித்தல் மூணு கூட்டல் ஆறு கழித்தல் எட்டு. அப்போது எட்டில் மூணு போச்சுன்னா அஞ்சு கூட்டல் ஆறு கழித்தல் எட்டு. அப்போது அஞ்சும் ஆறு கூட்டினீங்கன்னா பதினொன்று கழித்தல் எட்டு. அப்போ பதினொன்றில் எட்டு போச்சுன்னா மூணு. அப்போது அவங்கக்கிட்ட மீதி என்ன இருக்குது? மூணு பென்சில்கள் மீதம் இருக்கும். அப்போது தர்ஃபோர் கபிலனிடம் மூணு பென்சில்கள் பென்சில்கள் மீதம் இருக்கும். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான். இது நாலாவதுக்கு ஆன்சர். ஃபஸ்ட்டு கொஷினில் இருக்கிறது எல்லாமே எடுத்து எழுதிக்கிட்டோம். அவங்க கொடுக்கறதுக்கு நம்ம கழித்தல் போடுறோம், அவங்ககிட்ட இருந்ததுக்கு ரெண்டுமே கூட்டல் போடுறோம். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர்.